வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏம்மா ராணி, சரி நான் கம்பெனி கிளம்புறேன். ம்
ஏங்க நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? இன்னைக்கு நம்ம ஜோசியக்காரர் வரேன்னு சொல்லியிருக்காருங்க. இருங்க, அவர் வந்த பிறகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க.
அட ஆமாம்மா, மறந்தே போயிட்டேன். சரி எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு?
காலையில வெளில வந்துறேன்னு தாங்க சொன்னாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. கா வரேன்னு சொல்ற மனுஷன்ட்ட எத்தனை மணிக்கு வரீங்கன்னு கேள்வியா கேட்டுட்டு இருக்க முடியும்?
ம் அதுவும் சரிதாம்மா. அப்பா நீங்க என்ன ஆபீஸ் கிளம்பலையா? டேய் கிளம்பாத மாதிரியா தெரியுது, கிளம்பிட்டேன்டா. அப்ப சரி வாங்கப்பா, நானும் ஆபீஸ் தான் போறேன், ரெண்டு பேரும் ஒன்னாவே போயிடலாம் வாங்க.
டேய் ஹரி, உங்க அப்பாவே நான் இப்பதான் பேசி உட்கார வச்சிருக்கேன். நீ என்னடா ஆஃபீஸ் போ ஆஃபீஸ் போன்ட்டு. நீ உட்காரு கொஞ்ச நேரம்.
<laughs> என்னம்மா என்னம்மா இன்னைக்கு எனிதிங் ஸ்பெஷல்?
டேய் ஒரு ஸ்பெஷல் இல்லடா, நம்ம ஜோசியக்காரர் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் சொல்றேன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. போன வாரமே அவர்கிட்ட உன் ஜாதகத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதை பத்தி தான் எதுவும் சொல்றதுக்காக வருவாரா இருக்கும். வெயிட் பண்ணு.
மா என்னம்மா நீங்க இந்த காலத்துல போய் இதெல்லாம் நம்பிக்கிட்டு? ம் எனக்கெல்லாம் அதுல நம்பிக்கையே இல்லம்மா.
டேய் ஹரி, ஏன்டா இப்படி இருக்க? நான் சொல்ற எதையுமே கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? ஆ, ஜாதகத்தை போய் பார்க்கக்கூடாதுன்னு சொல்ற? அதெல்லாம் கரெக்டாக பார்த்தா தான்டா எல்லாம் எப்படி நடக்கும்ன்றது தெரியும். அதெல்லாம் நம்பணும். அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் தெரியுமா?
சோ என் செல்ல அம்மால இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகலாமா? இப்போ என்ன உங்களுக்கு? ஜோசியக்காரர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு போகணும், அவ்வளோதானே?
ம் ஆமாம்.
ஓகே, என் செல்ல அம்மாக்காக இது கூட செய்ய மாட்டேனா? நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டே போறேன், ஓகேவா? இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
<laughs> எனக்கு இப்போதான்டா சந்தோஷமா இருக்கு ஹரி.
சரி ஓகே, இனிமேல் டென்ஷன் ஆகக்கூடாது, ஓகேவா? நான் வெயிட் பண்றேன். ஏன்பா இங்க ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்களே? ம் எனக்கு எதுக்குப்பா வம்பு? உன் பக்கம் பேசினா உங்க அம்மா திட்டுவா, உங்க அம்மா பக்கம் பேசினா நீ சண்டைக்கு வருவ. இது எனக்கு தேவையா? உங்க சண்டைக்கு நடுவுல நான் வராம இருக்கிறதே எனக்கு நல்லதுப்பா. <laughs> மா பாத்தீங்களா, அப்பா சேஃப் ஜோன்ல இருக்காரு. எம்மா ராணி
வாங்க ஜோசியரையா, வந்து உட்காருங்க.
வாங்கயா, வந்து இங்கிட்டு உட்காருங்க வாங்க. ம் இந்த வரேன் சங்கரா, இந்த வரேன்.
ஐயா குடிக்க என்ன கொண்டு வர? காஃபி கொண்டு வர, டீ கொண்டு வரவாயா?
இல்லம்மா ராணி, அதெல்லாம் வேணாம், ஒரு டம்ளர் தண்ணி வேணா கொடுங்க போதும்.
இந்தாங்க ஐயா தண்ணி.
அம்மா ராணி, இந்த பையன்தான் உன் பிள்ளை ஹரியா?
ம் ஆமாங்க ஐயா, இவனோட ஜாதகத்தை தான் அன்னைக்கு கொடுத்துட்டு வந்தேன். ஐயா ஜாதகத்தில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம் பார்த்தேம்மா ராணி, அதை பத்தி சொல்றதுக்கு தானே இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஐயா எல்லாம் நல்ல விஷயம் தானே, சங்கடப்படுற மாதிரி எதுவும் இல்லையே.
ம் கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் நல்ல விஷயம்தான். பாத்தியா ராணி, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஜோசியரே சொல்லிட்டார்ல, இனிமேலாவது சங்கடப்படாம இரு.
<laughs> இப்போதாங்க மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. என்னமோ ஏதோன்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தேன். மனசுக்கு ஒரு நிம்மதியே இல்லாமல் இருந்துச்சு. அப்பா இப்போதான் நல்லா நிம்மதியாக இருக்கு.
இங்க பாருமா ராணி, உன் பிள்ளை தொட்டது தொடங்கும். அதாவது அவன் எந்த வேலை செஞ்சாலும் ஆர்வம் எடுத்து செய்வான், அதுக்கு தகுந்த பலனும் சீக்கிரமே கிடைச்சிரும்.
அவனோட உடல் ஆரோக்கியங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. எதுக்கும் எந்த குறையும் இல்லை. ஆனா என்ன ஆனான்னு இழுக்கிறாரு. ஸோ எங்க மம்மி இப்போ டென்ஷனோட உச்சத்துக்கே போயிருப்பாங்க. எங்க சொன்னா கேக்குறாங்க? இதுலலாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ம்
சொல்லுங்கய்யா, ஆனா என்ன?
இல்லைம்மா, எல்லாம் நல்லா தான் இருக்கு. சங்கடப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை. உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, முன்னேற்றத்துலேயும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, சொந்தக்காரங்க ரீதியாகவும் சரி, எல்லாமே அமோகமாக இருக்கு. ஆனால் தம்பியோட கல்யாணத்துல மட்டும்தான் ஒரு சிக்கல் இருக்கு. அச்சச்சோ, இந்த சாமியார் நம்ம விஷயத்தை கண்ட இழுத்து விட்டுருவாரோ? அச்சச்சோ, பூஜாவை லவ் பண்ற விஷயம் இவர் மூலமா தெரியணுமா? கடவுளே.
என்ன சாமி சொல்றீங்க? என்ன பிரச்சனை இருக்கு கல்யாணத்துல?
பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா. உங்க பையனுக்கு முப்பது வயசுக்குள்ள வேகமா கல்யாணத்தை முடிச்சிடணும். அதை தாண்டினா அவனுக்கு கல்யாண யோகமே இல்லைன்னு அவன் ஜாதகம் சொல்லுது. அப்பாடா, தப்பிச்சேன்டா. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, சீக்கிரமே ஒரு பொண்ணை பார்த்து உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. முப்பது வயசை தாண்ட விட்டுறாதீங்க, அது மட்டும்தான். சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா தாயி?
சரிங்க ஐயா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா. சரிடா சங்கரா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க ஐயா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் வேணா வந்து விட்டுட்டு வரட்டுமா?
இல்லையா, இருக்கட்டும், அதெல்லாம் நானா போய்க்குவேன். சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். சரி மம்மி, அப்ப நாங்கள் ஆஃபீஸ் கிளம்பலாமா?
டேய் ரவி, ஜோசியர் எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு, கேஷுவலாக கிளம்பலாமான்னு சொல்ற?
என்னம்மா ராணி, இப்போ என்ன பேசணும்? கல்யாணம் தானே வேகமா முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு, மத்தபடி நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன பேசணுங்கிற?
ஆமாம் மம்மி, அப்படி பார்த்தாலும் எனக்கு இன்னும் முப்பது வயசாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கு. அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ பேனிக் ஆகுறீங்க?
ம், உங்க ரெண்டு பேருக்கு இது ரொம்ப அசால்ட்டா தெரியுதா? ஆஹா, என்னால அப்படி இருக்க முடியாது. வேமாவே நம்ம இந்துக்கும் ஹரிக்கும் நிச்சயம் பண்ணணும்.
என்னம்மா ராணி, புரிஞ்சுதான் பேசுறியா?
என்னங்க நீங்களும் புரியாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஜோசியர் சொன்னது கேட்டீங்களே, முப்பது வயசாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் இருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம வேகமா நிச்சயம் பண்ணாதானே அதுக்கு பிறகு கல்யாண வேலையெல்லாம் பார்க்க முடியும். எனக்கு தெரியாது, இப்போவே இந்துக்கும் ஹரிக்கும் நிச்சயம் பண்ணி இந்துவை இந்த வீட்டில் நான் கூட்டு வந்து வச்சுக்கணும். நான் ரொம்ப நாளாக இதை தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எங்க காது கொடுத்து வாங்குறீங்க?
இங்க பாருங்கம்மா, என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இப்போதைக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஃபர்ஸ்ட் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் நான் முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும். இது நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தானம்மா. அப்படியே பார்த்தாலும் முப்பது வயசாக இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கு. நான் சிக்ஸ் மந்த்ஸ்ல என்னோட ப்ராஜெக்ட் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் இந்த நிச்சயம் அது இதுன்னு பேசலாமே. இப்போ எதுக்கு பேசுறீங்க? அதுவும் இல்லாம
என்னடா அதுவும் இல்லாம ஏன் நிப்பாட்டிட்ட? பேசு, என்ன சொல்ல வந்த சொல்லுடா.
ஆ என்னால் இப்போதைக்கு கல்யாணம் பண்ண முடியாது. இதுதான் ஃபைனல். தயவுசெய்து இதை பத்தி என்கிட்ட அடுத்து பேசாதீங்க. நான் கிளம்புறேன்.
இப்போ என்னங்க இப்படி பேசிட்டு போறான்? நான் சொல்றத காதுலயே வாங்க மாட்டேங்கிறான்.
இங்க பாருமா ராணி, நான் சொல்றது நிதானமா கேளு, டென்ஷன் ஆகாத. கொஞ்ச நாள் பொறுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளே அவன்கிட்ட பக்குவமா பேசுவோம். இப்போதைக்கு அவன் கல்யாணத்துல இஷ்டம் இல்லம்மா, அதான் அவனே சொல்றானே. முத அவனோட ப்ராஜெக்ட் முடியட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம். நீ ஏன் அவசரப்படுற? அதுவும் இல்லாம அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது இல்லம்மா.
என்னங்க, அவன் இந்துவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு சொல்ல வரீங்களா? ம், எது எப்படி இருந்தாலும் சரி, என் பையனுக்கு இந்து தான். இது நான் என் தம்பிக்கு கொடுத்த வாக்குங்க. இது எப்படி என்னால் மீற முடியும்? ம், என்ன ஆனாலும் சரி, இந்து தான் இந்த வீட்டு மருமகள். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம் யார் யார் தலையில என்னென்ன எழுதியிருக்குன்னு நமக்கு தெரியாது ராணி. பொறுத்திருந்து பார்ப்போம். ஹரி இவ்வளோ கோவப்படுறானா அதுக்கு பின்னாடி நிச்சயமா ஏதாவது காரணம் இருக்கும். ம் ராணிக்கு தான் புரியல, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு இந்து வந்திருக்காளா இல்லையானே தெரியலையே. காலையிலேருந்து ஆளையே பார்க்கல. நேற்று வேற அவகிட்ட கொஞ்சம் ஓவராகவே கோவப்பட்டேன். ம் என்ன செய்ய, என்னையே அறியாம கோவம் வந்துடுது. எதுக்கும் காரணம் அவ தான். ஆனா அவ கவலைப்பட்டா என்னால தாங்கிக்கவே முடியல. இன்னைக்கு வந்திருப்பாளா? பாஸ்கர் அண்ணா. என்ன தம்பி கூப்பிட்டீங்களா? அண்ணா இன்னைக்கு இந்து வந்திருக்காங்களா? ஆ வந்திருக்காங்களே. ஆ ஓகே. அப்போ அவங்கள அந்த இன்டீரியர் டிசைன்ஸ் ஃபைல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் என்னை பார்க்க வர சொல்றீங்களா? ஆ சரிங்கய்யா, வர சொல்றேன். வந்திருக்கா போலயே. ம் பரவாயில்ல. எங்க கோபத்துல வராம போயிடறாளோ என்னமோன்னு பயந்துட்டேன். ம் வரட்டும், எப்படா அவளை பார்ப்போம்னு இருக்கு.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
சஞ்சய் கூப்பிட்டியா?
ஆ ஆமா இந்து, அந்த இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் இருந்துச்சுல, அந்த ஃபைல் கொஞ்சம் பார்க்கலாமா?
ஆ ஓகே சஞ்சய், பார்க்கலாம். நான் போய் ஃபைல் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன இந்து, ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லி பாஸ்கர் அண்ணாட்ட சொல்லி தானே விட்டேன். அவர் வந்து உன்கிட்ட சொல்லலையா?
சோ சொல்லலையே, ஒருவேளை மறந்துருப்பாரா இருக்கும். சரி இருக்கட்டும் சஞ்சய், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல இந்து. கொஞ்சம் பக்கத்துல வரியா?
என்ன?
ஹே தப்பா எடுத்துக்காதப்பா, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல நிக்கிறியே, கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணணும், அதனாலதான் கொஞ்சம் பக்கத்துல வான்னு சொன்னேன். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் இவ்வளோ பக்கம் போதுமா சஞ்சய் சார்?
ஹே இந்து, தயவு செய்து சார்னு கூப்பிடுறத நிறுத்து, எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
ம் என்ன சஞ்சய் சார், ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட ஒரு இன்டீரியர் டிசைனர் சார்னு கூப்பிட்டு தானே பேசணும், அதானே வழக்கம்.
அப்போ நீ இனிமேல் இப்படிதான் இருக்க போறியா? எப்ப பாரு என்னை காயப்படுத்திட்டேவும். ம் நான் கஷ்டப்பட்ட உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கோ, அதனாலதான் இப்படி செய்றியோ? சொல்லு.
இதை பாருங்க சஞ்சய் சார், எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க? நான் ஒரு இன்டீரியர் டிசைனர். இப்போ இன்டீரியர் டிசைன் பார்க்கணும் தான் என்ன வர சொன்னீங்க. அதை பற்றி ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
சரி ஓகே இந்து மேடம், பேசுவோம். இன்டீரியர் டிசைன் பத்தி பேசுவோம். உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கு? நம்ம ரெசார்ட்க்கு என்ன மாதிரி இன்டீரியர் டிசைன் பண்ணலான்னு ஏதாவது ஒரு பிளான் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு சார், நிறைய ஐடியாஸ் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நான் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு சப்மிட் பண்ணியிருந்தேனே, அந்த ஃபைல் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் இந்து, எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு ஐடியா என்னன்னா, இப்போலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, இந்த மலை பகுதிகளை வந்து குடஞ்சி அதுக்குள்ளே ரெசார்ட் கட்டி அப்படியே பார்க்கவே ஒரு லுக்காக அழகாக தெரியும்ல, அந்த மாதிரிலாம் இப்போ டிசைன் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ம் இந்த மாதிரி இயற்கை வளங்களை ஃபுல்லாக அழிச்சு நம்ம அதுக்குள்ளே ரெசார்ட் கட்டினோம்னா பின்ன வருங்கால சந்ததிக்கு நம்ம என்னதான் வச்சுட்டு போவோம் சொல்லுங்கள்? எனக்கு என்னமோ இந்த ஐடியாலாம் பெஸ்ட்டாக தெரியலை.
ஹே, நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுப்பா. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னன்னா,
இதை பாருங்க சஞ்சய் சார், இயற்கை வளங்களை அழிச்சு அதுக்குள்ளே ரெசார்ட் கட்டி இன்டீரியர் டிசைன் பண்ணணுங்கிறது என்னோட ஐடியா கிடையாது. அதில் எனக்கு விருப்பமும் இல்லை.
ஹே, கொஞ்சம் நான் சொல்றதையும் கேளுமா. நம்ம அந்த மலையை குடைய வேணாம், குடஞ்ச மாதிரி காட்ட போறோம், அவ்வளோதான்.
என்ன சொல்ல வரீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல.
அது எப்படின்னா, மலையை குடையாம அதை சுத்தி பாறைகள் இருக்கும்ல, அதவே சுவர்கள் மாதிரி வடிவமைச்சு அதுக்குள்ள நம்ம ப மலையை ஒட்டினாப்புல ரெசார்ட் வச்சுட்டோம்னா அதுக்குள்ள நம்ம இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் இந்த ஃபால்ஸ் வர மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்டீரியர் டிசைன்ஸ் பெஸ்ட்டாக பண்ணிட்டோம்னா அப்படியே பார்க்க மலைக்குள்ள அந்த ரெசார்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மலையை குடையவும் தேவையில்லை, அந்த பாறைகளை வச்சு தான் நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம். புரியுதா?
ஏய் வாவ் சஞ்சு, உன்னோட ஐடியா பெஸ்ட்டாக இருக்கே, சூப்பர்ப்பா, இதையும் நம்ம பண்ணிடலாம்.
ம் இப்போ என்ன நீ சஞ்சுன்னு தானே கூப்பிட்ட? ஆனால் கேட்டா இல்லைன்னு சொல்லி மழுப்புவ. ம் எதுக்கு இப்படி நீ நடிக்கிறேன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒன்று, உனக்குள்ள நான் இன்னும் அப்படியே தான் இருக்கேன். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது இந்து. ஏதோ ஒரு விஷயம் உன்னை தடுக்குது, அது என்னன்னு தான் எனக்கும் புரியல. ஆனால் ஒன்று, ஒரு நாள் நீயே என்னை தேடி வருவ. அந்த நாள் ரொம்ப சீக்கிரமே வரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ம் அது வரைக்கும் நீ இப்படியே இரு.
பாதியே என் பாதியே, நீ இல்லாமல் நான் ஏது கண்டே.
என்ன ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க? உங்களோட ஐடியா பெஸ்ட்டாக இருக்குப்பா. இதை ஹரி கிட்ட முத சொல்லணும். ஹரி ரொம்ப சந்தோஷப்படுவான்.
எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி.